பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று உறவுகளும் சார்புகளும் பயிற்சி ஒன்று புள்ளி நான்கில் பனிரெண்டாவது கணக்கு பார்க்குறோம். டி என்ற சார்பானது செல்சியஸில் சி உள்ள வெப்பநிலையையும் ஃபேரன்ஹீட்டில் எஃப் உள்ள வெப்பநிலையையும் இணைக்கும் சார்பாகும். மேலும் அது T of C equal to F என வரையறுக்கப்பட்டால் இங்கு எஃப் ஈக்குவல் டு ஒன்பது பை ஐந்து சி ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு என கொடுக்கப்பட்டு ஒரு ஐந்து சப்டிவிஷனுக்கு மதிப்புகள் கணக்கிட சொல்லி கேட்டிருக்கிறாங்க. கொடுக்கப்பட்டுள்ள சார்பை நம்ம முதல்ல எழுதிடுறோம். அதாவது சார்புக்குரிய உறவு என்ன? டி ஆஃப் சி அப்படிங்கிறது எதற்கு சமம்? எஃப்க்கு சமம்னு கொடுத்துருக்குறாங்க. எஃப் அப்படிங்கிறது கேள்வியில் என்ன இருக்குது? எஃப் ஈக்குவல் டு ஒன்பது பை ஐந்து சி ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு, இது எஃபோட மதிப்பு. ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில் என்ன கணக்கிடுறோம் அப்படிங்கிறத எடுத்து எழுதிடுறோம். டி ஆஃப் ஜீரோவோட மதிப்பு என்னன்னு எழுதுகிறோம். டி ஆஃப் ஜீரோ அப்படிங்கிறப்ப கொடுக்கப்பட்டுள்ள சமன்பாடு எஃப் என்பது எதற்கு சமம்? நமக்கு டி ஆஃப் சிக்கு சமம். அப்போ F equal to T of C, T of சிக்கு பதிலாக என்ன கொடுக்குறோம்? ஜீரோ. இப்போ ஒன்பது பை ஐந்து சிக்கு பதிலாக ஜீரோ ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு. இப்போ தேர்ஃபோர் ஜீரோ கூட எதை பெருக்கினாலும் மதிப்பெண்ணை ஜீரோ தான், ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு. Therefore T of zero equal to என்ன மதிப்பு? முப்பத்தி ரெண்டு டிகிரி. டெம்பரேச்சர் அப்படிங்கிறப்ப என்ன டெம்பரேச்சர்? ஃபேரன்ஹீட். அடுத்து ரெண்டாவது சப்டிவிஷன். ரெண்டாவது சப்டிவிஷனில் கணக்கிட சொல்லி கேட்டிருக்கிறது டி ஆஃப் இருபத்தி எட்டு கேட்டிருக்காங்க. இருபத்தி எட்டு அப்படிங்கிற எண்ணை கொடுக்கப்பட்டுள்ள சார்பு F equal to T of X சிக்கு பதிலாக இருபத்தி எட்டுன்னு பிரதியிடுறோம். ஒன்பது பை ஐந்து பெருக்கல் இருபத்தி எட்டு ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு, ஓரைந்து ஐந்து, அஞ்சஞ்சு இருபத்தி ஐந்து புள்ளி. இதுக்கடுத்து எண்கள் ஏதும் இல்லை அப்படிங்கிறப்ப என்ன கொடுத்துடலாம்? புள்ளி கொடுத்துடலாம். மீதி மூன்று, இருபத்தி எட்டில் இருபத்தி ஐந்து போச்சுன்னா மீதி மூன்று, மூன்று கூட ஜீரோ சேர்த்துற முப்பது, முப்பதில் ஆறஞ்சு முப்பது. அஞ்சு புள்ளி ஆறையும் ஒன்பதையும் பெருக்கிறோம். ஆறு ஒன்பது ஐம்பத்தி நாலு, மீதி ஐந்து, ஒன்பதஞ்சு நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி அஞ்சு ப்ளஸ் அஞ்சு ஐம்பது. இப்போ இந்த இடத்துல புள்ளிக்கு அடுத்து ஒரு நம்பர் கே பெருக்கக்கூடிய எண்களில் இருக்கிறதுனால பெருக்கி வரக்கூடிய மதிப்புலையும் புள்ளிக்கு அடுத்து ஒரு எண் வர மாதிரி வலது பக்கத்துல இருந்து புள்ளி கொடுத்துட்றோம். ப்ளஸ் என்ன இருக்குது? முப்பத்தி ரெண்டு இருக்குது. ரெண்டையும் கூட்டிட்டோம் அப்படின்னா தேர்ஃபோர் டி ஆஃப் இருபத்தி எட்டு ஈக்குவல் டு என்ன மதிப்பு? ஐம்பது ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறப்ப எண்பத்தி ரெண்டு புள்ளி நான்கு டிகிரி ஃபேரன்ஹீட் அளவு. அடுத்து மூன்றாவது சப்டிவிஷன்.
மூன்றாவது சப்டிவிஷனில் டியோட மதிப்பை என்ன கொடு, அதாவது டி ஆஃப் மைனஸ் பத்துன்னு கொடுத்துருக்குறாங்க. சியோட மதிப்பு என்ன? மைனஸ் பத்துன்னு பிரதியிடுறோம். F equal to T of minus பத்து ஈக்குவல் டு ஒன்பது பை அஞ்சு, ப்ராக்கெட்டில் என்ன மதிப்பு? மைனஸ் பத்து ப்ளஸ் என்ன இருக்குது? முப்பத்தி ரெண்டு. இதை கேன்சல் பண்ணுறோம். ஓரஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, பெருக்கிக்கலாம். ஒன்பது ப்ளஸில் இருக்குது, ரெண்டு மைனஸில் இருக்குது. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் என்ன? மைனஸ் பதினெட்டு ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு. ஒன்று மைனஸ்லேயும் ஒன்று ப்ளஸ்லேயும் இருக்கிறப்ப நம்பரை கழிச்சிடுவோம். முப்பத்தி ரெண்டு மைனஸ் பதினெட்டு மதிப்பு என்ன? இதிலிருந்து கழிக்க முடியாது. ரெண்டு பன்னிரெண்டு, பன்னிரெண்டு மைனஸ் எட்டு நான்கு, ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று. அப்போ என்ன மதிப்பு? பதினான்கு டிகிரி. டி ஆஃப் மைனஸ் பத்து தான். அப்போ ஃபேரன்ஹீட் அளவீடு. அடுத்து நான்காவது சப்டிவிஷன். நான்காவது சப்டிவிஷனில் கணக்கிட சொல்லி கேட்டிருக்கிறது T of C equal to இரநூத்தி பன்னிரெண்டு எனும் பொழுது சி அளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்குது. அப்போ கொடுக்கப்பட்டுள்ள சமன்பாடு எஃப் ஈக்குவல் டு, எஃப்ங்கிறது எதற்கு சமம்? டி ஆஃப் சி. எஃப்ங்கிறது எதற்கு, அதாவது F equal to T of C equal to எதற்கு சமம்? ஒன்பது பை ஐந்து சி ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு. டி ஆஃப் சிக்கு பதிலாக இந்த இடத்துல என்ன பிரதியிடுறோம்? இரநூத்தி பன்னிரெண்டு அப்படின்னு நம்ம பிரதியிடுறோம். எதற்கு சமம்? ஒன்பது பை ஐந்து சி ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு. இந்த முப்பத்தி ரெண்டை நம்ம இடது பக்கம் கொண்டு வந்துடலாம். அப்போ என்ன வரும்? இரநூத்தி பன்னிரெண்டு மைனஸ் முப்பத்தி ரெண்டு எதற்கு சமம்? ஒன்பது பை ஐந்து சிக்கு சமம். இரநூத்தி பன்னிரெண்டுலேருந்து முப்பத்தி ரெண்டை கழிக்கிறோம். இரநூத்தி பன்னிரெண்டு ஒரு முப்பத்தி ரெண்டு ஜீரோ ஒன்று, பதினொன்று மைனஸ் மூன்று என்ன மதிப்பு நமக்கு? எட்டு ஒன்று, நூற்றி எண்பது. அப்போ இதை கழிக்கிறப்ப நமக்கு கிடைச்ச மதிப்பு என்ன? நூற்றி எண்பது ஈக்குவல் டு ஒன்பது பை ஐந்து சி. சியையும் மாறிலியையும் இடமாற்றி எழுதிக்கலாம். அப்போ இங்கே இடது பக்கம் ஒன்பது பை ஐந்து சி ஈக்குவல் டு நூற்றி எண்பது. பெருக்கல்ல இருக்கக்கூடிய ஐந்தானது நமக்கு வலது பக்கம் போகிறப்ப என்னவாகும்? வகுத்து வகுத்தல்ல இருக்கக்கூடிய ஐந்தானது பெருக்கலுக்கு மாறும். நூற்றி எண்பது பை நூற்றி எண்பது பெருக்கல் ஐந்து, நூற்றி எண்பது பெருக்கல் ஐந்து. ஸோ ஒன்பது சி ஈக்குவல் டு ஐ எட்டு நாற்பது, ஜீரோ மீதி நான்கு, ஒன்பது அஞ்சு ந ஓரஞ்சு அஞ்சு, அஞ்சு ப்ளஸ் நாலு ஒன்பது, zero. So C equal to பெருக்கல்ல இருக்கக்கூடிய ஒன்பது இங்கே வரப்ப என்னவாகும்? வகுத்தலுக்கு மாறும். ஓர் ஒன்பது ஒன்பது ஒன்று ஜீரோ ஜீரோ.
Therefore C equal to என்ன மதிப்பு நமக்கு? நூறு. சி அப்படிங்கிறதுனால செல்சியஸ் அளவீட்டில் சொல்லுவோம், நூறு degree Celsius. C equal to என்ன மதிப்பு? நூறு டிகிரி செல்சியஸ். இறுதியாக ஐந்தாவது சப்டிவிஷனில் என்ன கொடுத்துருக்குறாங்க, என்ன கேட்டிருக்கிறாங்க? Subdivision five, C equal to F equal to T எனும் பொழுது, C equal to F equal to T எனும் பொழுது டீயோட மதிப்பு என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ அப்போ கொடுக்கப்பட்டுள்ள சார்பு என்ன? எஃப் ஈக்குவல் டு ஒன்பது பை ஐந்து டி ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு. இதில் எஃப்போட மதிப்பானது எதற்கு சமம்? டிக்கு சமம். டி ஈக்குவல் டு ஒன்பது பை ஐந்து டி ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு. டி இருக்கக்கூடிய எண்ணை நம்ம இடது பக்கம் கொண்டு வந்துடலாம். ஸோ அப்போ இடது பக்கம் வரப்ப இங்கே ஏற்கனவே ஒரு டி இருக்குது, ப்ளஸ் ஒன்பது பை அஞ்சு டிங்கிறது இடது பக்கம் வரப்ப என்னவாகும்? மைனஸ் ஒன்பது பை அஞ்சு டி ஈக்குவல் டு முப்பத்தி ரெண்டு. இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணலாம். ஸோ அஞ்சால் முன்னாடி இருக்கக்கூடிய எண்ணை பெருக்கிறப்ப இது என்னவாகும்? அஞ்சு இன்ட்டு டி இந்த டி மைனஸ் ஒன்பது டி பை எது பொதுவாயிடும்? வகுத்தல்ல ஐந்து பொதுவாயிடும், ஈக்குவல் டு முப்பத்தி ரெண்டு. அஞ்சு டி மைனஸ் ஒன்பது டி அப்படிங்கிறப்ப கழிச்சிடலாம். ஒன்று ப்ளஸ் ஒன்று மைனஸுங்கிறப்ப ஒன்பது மைனஸ் அஞ்சு நாலு டி. பெரிய நம்பருக்கு உரிய குறிய மைனஸ் இருக்கிறனால மைனஸ் நாலு டி பை ஐந்து ஈக்குவல் டு என்ன? முப்பத்தி ரெண்டு. இப்போ டீயோட மதிப்பு வேணும் அப்படிங்கிறப்ப டி ஈக்குவல் டு முப்பத்தி ரெண்டு பெருக்கல் மதிப்பு என்ன? அஞ்சு பை மைனஸ் நாலு. தலைகீழாக நமக்கு சேஞ்ச் ஆகிடும். மைனஸ் நாலு பை அஞ்சுங்கிறது வலது பக்கம் போகிறப்ப அஞ்சு பை மைனஸ் நாலு. கேன்சல் ஆகிறத கேன்சல் பண்ணிடலாம். ஒரு நாங்க நாலு, எட்டு நாங்க என்ன மதிப்பு? முப்பத்தி ரெண்டு. ஸோ அப்போ டி ஈக்குவல் டு என்ன மதிப்பு? எட்டு அஞ்சு நாற்பது. இங்கே மைனஸ் இருக்குது, அதாவது டி ஈக்குவல் டு எட்டு பெருக்கல் அஞ்சு பை மைனஸ் ஒன்றுங்கிறப்ப மைனஸ் அஞ்சு plus into minus minus, therefore T equal to minus எட்டு அஞ்சு நாற்பது டிகிரி. Thank you.